නැගෙනහිර පළාත තුල බහු ආංශික ව්‍යාපෘති ගණනාවක් ක්‍රියාත්මක කරන්න ඉන්දියානු රජයයි ඉන්දියානු රජයයි
இந்தியாவின் பல்துறைசார் அனுசரணையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்திய அரசாங்கம் மற்றும் இலங்கை அரசாங்கங்களுக்கு இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்கு ஐந்து அன்று கைச்சாத்திடப்பட்டது.
දෙදහස් දහඅට පළාතේ ව්‍යාපන එය පිළිබඳව විවිධ ක්ෂේත්‍ර සඳහා ව්‍යාපෘති ගණනාවක් කරා.
அதன் கீழ் கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகளை பூர்த்தி செய்கின்ற முப்பத்து மூன்று கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்று தசம் எட்டு மூன்று மில்லியன் இலங்கை ரூபாய் நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசு இணக்கம் தெரிவித்துள்ளது.
අනේ ව්‍යාපෘති තුනක් තිබෙනවා. ඒ ව්‍යාපෘති තුන ක්‍රියාත්මක කිරීම සඳහා රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයත් එක්ක
குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய அமுல்படுத்துவதற்குள்ள ஒவ்வொரு கருத்திட்டத்திற்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுகளுக்கு இடையில் தனித்தனியான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடப்பட வேண்டியுள்ளது.
කටයුතු ඒ අනුව තමයි එහි පිළිතුරු කරුණු දැක්වෙන ඉදිරියට කරන්න අවශ්‍ය කරන අමුද්‍රව්‍ය ගැනීම, අමුද්‍රව්‍ය ගෙන්වා ගැනීම, ඒ වගේම අවශ්‍ය කරන වාහන සපයා ගැනීම, රථකරුවන්ට ගැනීම වැනි ගණනාවක් ඒ සියල්ල පිළිබඳව වෙන වෙනම
அதற்கமைய இந்தியாவின் பல்துறைசார் நன்கொடையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அமுல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள முப்பத்து மூன்று கருத்திட்டங்களுக்கான முப்பத்து மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளருக்கும் இடையில் கையொப்பமிடுவதற்காக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
තුනක් සංකල්ප කරනවා. මත මේ කටයුත්ත අධීක්ෂණය සහ ඉදිරියට කරගෙන යාම සිද්ධ වෙනවා.